சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி, ஸோ இதை ஃபுல்லாமே இணைத்து பத்து யூனிட், அதே மாதிரி education methodology, psychology, G K, Tamil eligibility test, so எல்லாத்தையுமே இணைத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலிருந்தே தேர்வு எழுதக்கூடிய அருமையான வெற்றிக்கான ஒரு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த இருபதாம் தேதி நம்ம டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த ஷெட்யூலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம சைக்காலஜி, அதே மாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஜிகே, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணாமல் இருந்துச்சு. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பின்னாடி உங்களுக்கு அந்த சிலபஸ் நம்ம கொடுத்துருவோம், கொடுத்து தேர்வு கொடுப்போம்னு சொல்லியிருந்தேன். நிறைய ஆசிரியருடைய சந்தேகங்களும் அதுவாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த PGTRB எக்ஸாம் என்பது கடந்த முறை வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுதணும். ஸோ தற்பொழுது இந்த எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எடுத்துக்கிட்டாலே ஒரு மூன்று ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கேப்பானது கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ இனியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பை விட்டுட்டோங்கிற பட்சத்தில் இனி ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனை ஆண்டுகள்ங்கிறது நம்மளுக்கு தெரியாது. கடந்த முறை காலி பணியிடங்களானது இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்துச்சு. தற்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரம் சம்திங் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலி பணியிடங்கள். அப்போ காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கையும் குறையுது. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது இந்த PGTRB எக்ஸாமை விட்டால் நம்மளுக்கு வேற வழியே கிடையாது. இந்த எக்ஸாமை நம்ம எப்படியும் வின் பண்ணியே ஆகணும். ஸோ அதற்கு ஏற்றால் போல ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணணும். ஸோ மற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறத விட இந்த எக்ஸாமில் வெற்றி பெறணும். குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், இல்லத்தரசிகள், ஸோ அனைவருமே பயன்படுத்திக்கணும். ஒரு நாளைக்கு குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்துல இருந்து ஆறு மணி நேரம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கான தேர்வாக இது இருக்கணும். அவர்கள் இல்லத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் தன்னுடைய ஓய்வு நேரத்தில் தேர்வை எழுதி பார்ப்பதற்கு வசதியாக ஒரு டெஸ்ட் பேஜ் இருக்கணும்னு ஏற்கனவே நம்ம கொடுத்திருந்த அந்த டெஸ்ட் பேஜோட ஷெடியூலை மாற்றி இப்போ நியூ டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதே பேட்டர்னில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆரம்பிக்க போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜுங்கிறது உங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜாக இருக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பேட்டர்ன்ல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்படி நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கான போஸ்டிங் உறுதி. நீங்க இப்பவே எழுதி வச்சுக்கலாம், பிஜி அசிஸ்டன்ட் தமிழா நீங்க போயிடலாம். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம திரட்டி இங்கே இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேஜோட total question and answer pattern என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழில் டென் யூனிட் இருக்கு. யூனிட் வைஸாக அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸாக ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட எண்பது தேர்வுகள், டாபிக் வைஸாக எண்பது தேர்வுகள், ஒரு தேர்வுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜில் கொடுக்கணும். அப்போ பேசிக்காக டாபிக் வைஸாக உங்களுக்கு டெஸ்ட். ஸோ ரெண்டாவது அந்த பத்து யூனிட் தமிழ்ல அந்த பத்து யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், unit wise test, unit one, unit two, unit த்ரீன்னு பத்து யூனிட்டுக்கு முதல் டாபிக், அந்த டாபிக்ல இருந்து யூனிட் அடுத்து அதுல ஒரு டெஸ்ட்டுக்கு நூறு கொஸ்டின்ஸ், ஸோ டோட்டலா ஆயிரம் கொஸ்டின்ஸ் டாபிக் வைஸுக்கு அடுத்து இருக்கக்கூடிய யூனிட் வைஸ் டெஸ்ட்டுக்கு. மூணாவது தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு யூனிட்டா நம்ம ஜாயின் பண்ணி ரிவிஷன் டெஸ்ட் கொடுக்குறோம். இந்த ரிவிஷன் டெஸ்ட் வந்து ரெண்டு ரெண்டு யூனிட்டா, அப்போ பத்து யூனிட் உங்களுக்கு ஐந்து தேர்வுகள் இருக்கும். ஒரு தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருநூறு கொஸ்டின்ஸ், அப்போ அஞ்சு தேர்வு அஞ்சு ரிவிஷன் நம்ம கொடுக்குறோம். டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா இதுல தௌசண்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருக்கும். முதல் ரெண்டு யூனிட், அடுத்து ரெண்டு யூனிட், அடுத்து ரெண்டு, அடுத்து ரெண்டு, லாஸ்ட் ரெண்டுன்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் ரெண்டு ரெண்டு யூனிட்டா நம்ம கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். டோட்டலாக ஐந்து தேர்வுகள் உங்களுக்கு இருக்கும். இது ரிவிஷன் டெஸ்டா கொடுக்குறோம். அப்ப டாபிக், டாபிக்ல இருந்து யூனிட், யூனிட்ல இருந்து ரிவிஷன் கொடுத்துரும். ரிவிஷன் கொடுத்த பிறகு ஃபுல் மாடல் டெஸ்ட் யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு பத்து டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஒரு டெஸ்ட்டுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், அப்ப தௌசண்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் பேட்டர்ன்ல கொடுத்துரும். ஸோ இது போக இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணி முடிச்சோன்னே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வினாக்களுடைய பகுதி ஏன்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக்குங்கிறது கம்பல்சரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கில் என்னென்ன டாபிக் படிக்கணும். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறேன், இனியும் கொடுப்பேன். ஸோ அந்த பிடிஎஃப்ல சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் என்னென்ன டாபிக் ப்ரிப்பரேஷன் பண்ணணும்ங்கிறத நம்ம என்ன செஞ்சிருப்போம், தெளிவாக கொடுத்துருப்போம். ஸோ அந்த டாபிக்ல சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் பதினைந்து தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? பதினைந்து தேர்வு. இப்போ நைன்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா டாம் வைஸா டென்த்து டேம் வைஸாக, அப்புறம் full test eleventh and twelfth. So இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினைந்து தேர்வுகளானது இருக்கும். ஸோ ஒரு தேர்வுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல இருந்து நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அடுத்து லெவன்த் அண்ட் டுவெல்த்து சிறப்பு தமிழ் கம்பல்சரி எக்ஸாம் எழுதி எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. இந்த லெவன்த் அண்ட் டுவெல்த்து சிறப்பு தமிழ்ல நம்ம ஒன்லைனர் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த ஒன்லைனர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூறு ஒன்லைனர் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும்ட்டு. மொத்தம் லெவன்த்தில் நாலு யூனிட்டு, டுவெல்த்தில் நாலு யூனிட், எட்டு யூனிட்டுக்கு இரண்டாயிரத்தி இருநூறு ஒன்லைனரும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு பத்து தேர்வுகளானது கொடுக்குறோம். ஸோ ஒவ்வொரு தேர்வுக்கும் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ், அதில் ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து புத்தகம் இருக்குது. மூவா புத்தகமாக இருக்கட்டும், மதுச விமலானந்தம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியமேரி, தமிழ் அண்ணல், காக்கோ வேங்கட்ராமன். ஸோ இந்த புக்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு இலக்கிய வரலாறுல இருபது தேர்வுகள், அதில் ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ் இலக்கிய வரலாறுல. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், மேஜரை ஃபுல்லாமே முடிச்சிடும். மேஜர் முடிச்ச பிறகு சைக்காலஜி அண்ட் மெத்தடாலஜிக்கு வரோம். ஸோ அதில் யூனிட் வைஸ் மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் யூனிட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறு கொஸ்டின்ஸ் கிரியேட் பண்ணுறோம். ஸோ முந்நூறு கொஸ்டின்ங்கும் போது டோட்டலாக சைக்காலஜி அண்ட் மெத்தடாலஜிக்கு மூவாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜில் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அடுத்து பத்து மார்க்கை உள்ளடக்கிய ஜிகே. ஸோ ஒரு யூனிட் ஜிகேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஒரு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணுறோம். அப்போ பத்து யூனிட்டுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு. அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்து தேர்வுகள், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து பேஸ் பண்ணி உங்களுக்கு பத்து தேர்வுகள் இருக்கும், ஆயிரம் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கம்பல்சரி இருக்கும். ஸோ இது மட்டும்தானா? ஆனால் இது வரைக்கும் டிஆர்பியில் psychology, methodology, G K, Tamil eligibility test. So அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜர், இதற்கு கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நூறு கொஸ்டின்ஸ் நம்ம தேர்வு கொடுக்குறோம். ஸோ அதை மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டிஆர்பி பேட்டர்னில் மோக் டெஸ்ட்டு ஒரு ஐந்து தேர்வு இருக்கும். உங்களுக்கு மேஜரில் நூற்றி பத்து வினாக்கள், சைக்காலஜி அண்ட் மெத்தடாலஜியில் முப்பது வினாக்கள், ஜிகேல பத்து வினாக்கள், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல முப்பதுன்ட்டு டோட்டலாக நூற்றி எண்பது தொள்ளாயிரம் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதியில் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்டர்னில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் வினாக்கள் உங்களுக்கு இருக்கும்.
ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் எக்ஸாம் எழுதும் பொழுது உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உட்காந்து உங்களுடைய ஃப்ரீ டைமில் ப்ரிப்பரேஷன் பண்ணால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கான ஆண்டாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ ஆயிரம் கொஸ்டின், ரெண்டாயிரம் கொஸ்டின், மூவாயிரம் கொஸ்டின் சொல்கிறோம். இந்த கொஸ்டின் ஒவ்வொரு நாளும் நம்ம தேர்வு எழுதணுமா, இந்த கொஸ்டின் அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ள முடிச்சிட முடியுமாங்கிறது ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய அடுத்த சந்தேகமாக இருக்கும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தேர்வு நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வு உங்களுக்கு நம்ம கரெக்டாக வந்து ஜூலை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு இந்த தேர்வை நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்ப ஜூலை இறுதிக்குள்ள முப்பத்தி ஒண்ணுக்குள்ள இந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் எண்பது தேர்வையும் மொத்தமாக மொபைல் ஆப்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிருவோம், அப்லோட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ அப்போ ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ள உங்களுக்கு டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்கள் அந்த டாபிக் வைஸ் டெஸ்ட் கொஸ்டினை எழுதி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு அதிகபட்சம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்குள்ள, சரிங்களா, ஆகஸ்ட் பதினைந்துக்குள்ள மீதி கொஸ்டினை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்தந்த டாபிக்ல இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல் தேர்வு எழுதுறீங்கன்னா எப்படி இருக்கும், எண்பது கொஸ்டின் இருக்கு. அப்போ T R B Tamil topic wise test one two three சொல்லி ஒன் பை ஒன்னா இருக்கும். அதே மாதிரி யூனிட் வைஸ்னா unit one, unit two, unit three test இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட்னா ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று, unit one and two, revision test unit three and four. So அந்த பேட்டர்னில் இருக்கும். அப்போ இந்த கொஸ்டின் இதுதான் அங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்று ரெண்டு அந்த பேட்டர்னில் வந்துடும். ஸ்கூல் புக்குனா எந்த ஸ்டாண்டர்டு அது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு என்ன செஞ்சிடும், நம்ம மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ஸில் அப்லோட் பண்ணிடுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். டிஆர்பி எக்ஸாம் வரக்கூடிய நாள் வரைக்கும், டிஆர்பி எக்ஸாம் எப்போ வருதோ அந்த நாள் வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைம் நீங்கள் ஆன்லைனில் எழுதி பார்த்துக்கலாம், ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கொஸ்டினை டோட்டலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் டைம் நீங்கள் எக்ஸாம் திருப்பி திருப்பி எழுதிக்கலாம். டிஆர்பி எக்ஸாம் வர்ற வரைக்கும் உங்களுடைய ஃப்ரீ டைமில் இந்த பேட்டர்னில் நீங்கள் ஆகஸ்ட் ஃபிஃப்டிக்கு அடுத்து நீங்கள் நினச்சிங்கன்னா சைக்காலஜியில் ஒரு தேர்வு எழுதணுமா கொஷின் இருக்கும், தமிழில் ஒரு தேர்வு எழுதணுமா, ஜிகேல எந்த டாபிக் உங்களுக்கு வேணுமோ அந்த டாபிக் வைஸாக உங்களுக்கு கொஷின் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த பேட்டர்னில் கொஷின் ஃபுல்லாக நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் எழுதி உங்களை செக் பண்ணிக்கலாம். இந்த பேட்டர்னில் நீங்கள் தயாராகும்போது வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. யாரையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிபெண்ட் பண்ணி வாழ வேண்டியதில்லை. நம்மளாக வீட்டில் உட்காந்து ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது, டெஸ்ட் எழுதி பார்க்க வேண்டியது, பணிக்கு செல்ல வேண்டியது. அதற்கான ஒரு அருமையான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் என்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்தை ஃபுல்லாமே நம்ம மாற்றி புதிய பேஜானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வைஸ் ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதற்கான ஷெட்யூல் என்ன, டாபிக் வைஸ்ன்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த டாபிக் வைஸாக ஷெட்யூல் என்னன்னா அது கீழேயே நம்ம கொடுத்துருக்கோம். எண்பது தேர்வுக்கான டாபிக் என்னங்கிறது ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துருக்கோம். Topic fifteen, sixteen, seventeen, eighteen, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த பிளான்லேயே கொடுத்துருக்கோம். இந்த பிளானோட pdf இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்மளுடைய சோசியல் மீடியாலையும் நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதற்கான தேர்வு கட்டணம் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஏற்கனவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லி நீங்கள் இந்த இருபதாம் தேதிக்குள்ளே இணையும் போது தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அந்த ஷெட்யூலுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ அதை இப்போ மாற்றி நியூ ஷெட்யூல் கொண்டு வந்துட்டோம். ஆகவே இந்த தேர்வை நீங்கள் ஆன்லைனில் எழுதி கொள்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இதற்கான தேர்வு கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வை எழுதிட்டு இதனுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் pdf எனக்கு வேணும், நான் டவுன்லோட் பண்ணிக்கணும்னா அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டெஸ்ட்டோடு சேர்த்து. நீங்கள் டெஸ்ட்டு மட்டும் எழுதுறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும் உங்களுக்கு. இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு எனக்கு கொஸ்டினும் டவுன்லோட் பண்ணி ஆன்சரும் நான் ப்ரீவியஸ் இயருக்கு உள்ளது நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், இனி வரக்கூடிய காலத்துக்கு இந்த கொஸ்டினை நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த பேட்டர்னில் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் pdf வேணும்னா தேர்வோடு சேர்த்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் செலுத்துனீங்கன்னா குரூப்பில் ஆட் பண்ணிடுறோம். மொத்தமாக ஒரே இடத்துல. அதே மாதிரி இதற்கு தேவையான ஒன் லைனர் அந்த குரூப்லேயே நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், தேர்வு எழுதலாம். சைக்காலஜி மெத்தடாலஜிக்கான கிளாஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் நம்ம என்ன செஞ்சிடறோம், உருவாக்கி கொடுத்துறோம். அது போக எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்ம உருவாக்கக்கூடிய கொஸ்டின் பேங்க்கும் இந்த குரூப்லேயே உங்களுக்கு கொடுத்துறோம். அதையுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வு போக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை அருமையான வாய்ப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பணிக்கு செல்ல வேண்டிய ஒரு ஷெடியூலா இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று முனைப்போட தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.